அனைத்து அன்புறுவர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் இப்போது நாங்கள் இருப்பது இங்கு நாம் எல்லோரும் தெய்வம் என்று ஆம் உலகத்தில் எங்கிருந்தாலும் ஒரு நல்ல மனிதரை நாங்கள் தெய்வம் என்று பூஜிப்பது வழக்கம் அந்த வழக்கமான வகையில் நாங்கள் இன்று வந்திருப்பது உலகத்தில் தனக்கென வாழாமல் ஒரு சில பிறர்கண்டு வாழ்வார்கள் அந்த வாழ்வதில் எனது மனதில் எங்காத இடம் பிடித்த ஒரு தலைவன் என்றான் ஆம் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் கொள்ளும் இந்த கோயிலில் நாங்கள் வந்திருக்கிறோம் அதில் காலடி படியும் போதே மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு ஆசை கப்பனை மறக்க முடியுமா எமது எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் ஒரு நாள் முழு நிகழ்ச்சியை நாங்கள் அவருக்காக இருந்தோம் அவருக்குரிய அர்ப்பணிப்புகளை நிறைவு செய்திருந்தோம் அதே போல எங்க இரு நண்பர் இருக்கிறார் அவர் இங்கு இந்த இடத்தில் வந்து இந்த புனிதமான ஆலயம் அமைந்தது அமைந்தது எப்படி அது அமைய காரணம் என்ன அது மட்டுமல்ல அவசிய சேவைகள் உலகிக்கே தெரியும் இங்கு ஒரு தாமர மக்களாக இந்த ஊரில் இருந்து வளர்ந்த இம்மண்ணில் பிறந்த அந்த பேரை புருகன் தாமோதரன் தாமோதரன் அவர்கள் இப்போது என்னை விட விளக்கமாக சில வாக்கியங்களை உங்களுக்கு தர இருக்கிறார் அதை தொடர்ந்து சில கேள்விகள் தாமோதரன் உங்களை பேர் தாமோதரன் நான் சென்னை தான் விஜயகாந்த் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்சி தொடங்கினதும் சரி நடிகை வந்ததும் சரி மக்களுக்காகவே வரணுன்றதுக்காக நினச்சிட்டு வந்தவர் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்த இடத்த பார்த்திங்கன்னா அதை பார்த்து தான் சாரெல்லாம் வந்திருக்காங்க பட் விஜயகாந்த் சார் வந்து கட்சி தொடங்குறதுக்கு எதுக்காகனா இங்கே ஒரு திருமண மண்டபம் வந்து கோயம்பேடுன்னு ஒரு இடம் இருக்குது சென்னையில் அந்த சென்னைக்குரிய இடத்துல தான் வந்து அந்த திருமண மண்டபம் கட்டினார் அந்த மண்டபம் பெரிய மண்டபம் அந்த மண்டபத்தை வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மண்டபம் அது இது பெரிய மண்டபம் மண்டபத்தை காட்டு இந்த இந்த மண்டபத்தை வந்து இப்ப இருக்கிற பொலிட்டிஷியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பிரிட்ஜ் கட்டணுன்றதுக்காக அந்த மண்டபத்தை வந்து இடிக்கணும் தான் கட்டணுன்ற மாதிரி ஒரு பிளான் போட்டுருந்தாங்க பட் அதுக்கு விஜயகாந்த் சார் சொன்ன சொன்னாரு இந்த மண்டபம் இல்லாம நீங்க அதை அதை தவிர்த்து வேற வேணா கட்ட முடியுமான்னு கேட்கும்போது இல்லை இந்த மாதிரி தான் இதை தான் பிளான் இந்த பில்டிங் இடிச்சாதான் அப்படின்னு சொன்னாங்க அவர் என்ன அதுக்கு இல்லை என் மண்டபம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் என்னோடய உழைப்பினால் வாங்கின இந்த மண்டபத்தை வந்து இடிக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை இதில் வந்து நீங்கள் வந்து என்ன கரெக்ஷன் பண்ண முடியுமோ பண்ணுங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் அது அவர் என்ன சொன்னார் அப்போது அப்போது ஒரு கவுர்மெண்ட் இருந்தது அந்த கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா இல்லை இதுதான் பிளான்னு சொல்லிட்டு அந்த பிளானை முடிச்சுட்டாங்க அந்த கவர்மெண்ட் வந்து அந்த சீசனோடு முடிஞ்சுது அதுக்கப்புறம் இதே பிரிட்ஜை வந்து திரும்ப அடுத்த கவர்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த பிரிட்ஜை வந்து திரும்பவும் அதை ஸ்டார்ட் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பில்டிங் இடிச்சே ஆகணும் அப்படின்ற போது அவரும் திரும்ப அந்த கவர்மெண்ட் கிட்ட போய் சொல்கிறாரு அவங்க பிளான் போட்டு கொடுத்தாலும் எனக்கு இருந்தாலும் என் மண்டபத்தை வந்து எனக்கு காப்பாற்றணும் எனக்கு இந்த மாதிரி அவங்க என்ன சொல்லிட்டாங்க நீ சொல்கிற மாதிரிலாம் எங்களுக்கு பண்ண முடியாது ஆல்ரெடி பிளான் போட்டு கொடுத்துட்டாங்க அந்த பிளானை தான் நாங்கள் எக்ஸிகூட்டிவ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக விஜயனா சார்கிட்ட அவங்க அந்த கவர்மெண்ட் சொன்னாங்க அவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல சரி எவ்வளோ இடத்துல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இடத்துங்களில் அந்த இடத்த அந்த பிரிட்ஜை வந்து டேர்ன் பண்ணி கொண்டு போயிருக்கலாம் பட் ஸ்பெசிஃபிக்காக வந்து விஜயகாந்த் வந்து இந்தமாதிரி மண்டபத்தை பண்ணுறாங்கன்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆழமாக ஒரு கஷ்டமாக இருக்கலாம் கஷ்டமாக இருந்தபோது என்ன ஆச்சுன்னா ஒரு பொலிட்டிஷியன்ஸுன்னாவே என்ன ஒன்றா பண்ணலாம் கவர்மெண்ட்டு நம்ம கையில் வந்துவிட்டால் என்ன ஒன்றா பண்ணலாம்னா அப்போது நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு வேறு தயாராக இருக்கேன் இந்த நான் நானும் எலெக்ஷன் நிற்கிறேன் நானும் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் அவர் பார்ட்டியவே வந்து ஸ்டார்ட் பண்ணார் அதுக்கு ஸ்டார்ட் பண்ண புதுசு அந்த இடத்துல வந்து அந்த பில்டிங் இடிச்சுட்டாங்க பிரிட்ஜே கட்டிட்டாங்க அதுக்கப்புறம் பார்ட்டி ஆரம்பிச்சு அப்போ ஸ்டார்ட் பண்ண புதுசுல அதுக்கப்புறம் அவர் பொலிட்டிஷியன் ஸ்டார்ட் பண்ணாரு அவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும் விஜயகாந்த் கட்சி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு பெரிய ஆட்களா என்ன அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது அவருக்கு சில நாட்கள்ல கொஞ்ச நாள்ல வந்து உடல்நிலை சரியில்லாம போச்சு அந்த உடல்நலம் சரி இல்லாமல் போன உடனே இங்கே இருக்கிற தமிழ்நாடு மக்களோட ரொம்ப ஒரு மன வருத்தம் அவர் ஒரு சில பார்ட்டிங்களோட போய் கூட்டணி வச்சு நிறைய நல்ல ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்தார் அவர் வந்து ஷார்ட் பீரியடு வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக வந்தார் அப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப அவர் வந்து சொன்னது வந்து கருப்பு எம்ஜிஆர்ன்னு சொன்னப்ப அவர் பேர் பேர் வாங்கப்பட்டவர் அவர் அந்த கருப்பு எம்ஜிஆர்னால் பேர் பட்டவர் அவர் ஆனால் அவர் கொஞ்ச நாள் இப்போ உடம்பு நல சரியில்லாத காரணத்தினால அவர் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு ஆனால் இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா இந்த பில்டிங்கை தான் அவர் போராடம் ஸ்டார்ட் பண்ணி உடம்பு சரியில்லாமல் ஆனதும் சரி அவர் அரசின் வாழ்க்கையும் இந்த பிரிட்ஜு இந்த இந்த பில்டிங்கினால தான் தொடங்கி தொடங்கிச்சு ஆனால் அவரோட இறந்த பிறகு அவரோட சமாதியை வந்து இங்கே வைப்போம் வைப்பாங்கன்றது அவருக்குவே தெரியாது ஆனால் அவரோட சமாதி தான் இங்கே வச்சுருக்காங்க அது அது முன்னாடி நாம கூட ஒரு இப்போ கடந்த ஒரு ப இருபது பத்து பயிற்சி ராஜ நடிகர் ஒரு படம் எடுத்தாங்க அந்த பட ஷூட்டிங்கை கூட நாங்கள் ஷூட்டிங் வந்தார் வரும்போது கூட அப்போ அவரோட நான் எந்த மற்ற மற்ற ஷூட்டிங்கெல்லாம் பார்த்துருக்கோம் ஆனால் இந்த ஷூட்டிங்கில் வரும்போது தான் பார்த்தோம் சாப்பிடாமல் யாரும் கிளம்பக்கூடாது இப்படி ஒரு கொள்கை வச்சுருக்காரு நல்ல சாப்பாடு ஆட்டுக்கறியோட நல்ல கறியோட நல்ல சாப்பாடு கொடுத்தாரு இப்போது கூட அதை தொடர்ந்து அந்த அந்த அவருடைய ரசிகர்களுக்கு அந்த நல்ல உள்ளங்கள் உரியவர்களுக்கும் தினமும் உணவுகளுக்கு அதுதான் அவர் இறந்த நாட்களுக்கு இருந்து அவர் வந்து கா மதிய உணவு கம்பல்சரி வந்து இங்கே வந்தா கண்டிப்பா இருக்குன்றது என்ன இப்போ இந்த இடத்துல தான் வச்சு அந்த சாப்பாடு வந்து மதியம் எத்தனை பேர் கொடுப்பாங்க இன்ன வரைக்கும் இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பதிவிட்ட நாலு வரைக்கும் முதல் மட்டும் இங்கே மதியம் சாப்பாடு உணவு வந்தாது நல்ல ஒரு தரமான உணவு ஏதோ போட்டோம் அப்படின்றதுலாம் கிடையாது அவரு இறந்து எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு ஆனா இங்கேயும் வந்து அவர் இறந்த பிறகு இந்த பூக்களை விற்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நம்மளை மாதிரி ஒரு ஏழை மக்கள் இந்த பூ கவரை வச்சுட்டு அவரோட சமாதி போடுறதுக்காக வந்துருக்காங்க அவர் இறந்தமும் ஒரு அந்த பத்து பேர் குடும்பமும் இந்த நேரத்தில் அவங்களும் பிழைக்கிறாங்க ஆனால் இன்னமும் அதே இந்த அவரோட சமாதியை வந்து பார்க்குறதுக்கு தினமும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் வராங்க ஆமாம் அப்படி பார்த்திங்கன்னு சொன்னால் அவரை பற்றி நிறையவே நம்ம சொல்லிகிட்டே போகலாம் என்ன சொன்னால் அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு சகாப்தமாக ஒரு புத்தகமாகவே இப்போ வெளிவந்திருக்கு அதை கூட நான் கூட படிச்சிருக்கேன் அந்த புத்தகம் வந்துட்டு இருக்கிற இப்படி உயிரோடு இருக்கும்போதே ஒரு மனிதனை நாங்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம் என்றால் சாதாரண ஒரு அரசியல்வாதிகள் என்றாலே அரசியல் ஊடாக வருபவர்கள் தான் ஆனால் இப்படியான நடமாடும் தெய்வங்கள் இருந்த இந்த காலத்தில் நாங்களும் வாழுகிறோம் என்றால் அதற்கு அவருடைய மனம் ஒன்றே காரணம் அந்த குணம் ஒன்றே